அருட்பெரும் ஜோதி. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஏன் சித்தர்கள் இந்த மாதத்தை தான் தமிழ் மாதமாக, சூரிய மாதமாக, செல்வமிக்க மாதமாக சொல்லி இருக்கிறாங்க. இந்த தை மாதத்துல வரக்கூடிய பல சக்தி மிக்க பரிகாரங்களை சித்தர்கள் கூறியிருக்கிறாங்க. காலச்சோடு என்கின்ற சூட்சமமான சித்தர்களின் பரிகாரத்தை இன்றைய நேரடி ஒளிபரப்புல நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இதுல சொல்லக்கூடிய சில வழிபாடுகளை மட்டும் நீங்கள் சரியாக வரும் தை மாதத்தில் செய்தால் உங்கள் தலையெழுத்தையே மாற்ற முடியும். ஆம், சிவன் நினைத்தால் தலையெழுத்தை மாற்ற முடியாது, சித்தன் நினைத்தால் தலையெழுத்தை மாற்ற முடியும். அந்த சித்தனான சிவனை, சிவனான சித்தனை சக்தி மிக்க பல்வேறு விதமான பரிகார வழிபாடுகளை நமது சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காலச்சுவடி என்கின்ற ஓலைச்சுவடியில அதுல இருக்கக்கூடிய ரகசியங்களை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். சோ முழுமையா பார்த்து பயன்படுத்துங்க. தை மாதம் சூரிய மாதம், ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுவார் ஐயன் திருவள்ளுவர். அந்த ஆதி பகவன் நம்ம சிவனையோ முருகனையோ விநாயகரையோ குபேரரையோ கண்ணால பார்க்க முடியாது. ஆனால் சூரியனை கண்ணால் பார்க்க முடியும். அந்த சூரியனை வணங்கி வாழ்த்தி போற்றி நன்றி கூறக்கூடிய மாதமாக தொடங்கக்கூடியதான் தை. அதை தான் தை மாத பொங்கலாக நம்ம வந்து கொண்டாடுறோம். சோ தமிழர்களின் முதல் விழாவாகவும் வரக்கூடியது இதுதான். அது இல்லாம அந்த நாள்ல தான் சூரியன் வந்து உத்தராயணத்துல இருந்து தட்சிணாயத்தை நோக்கி போகுது. அதாவது தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி சூரியன் தனது தேரை நகர்த்துகிறார். சோ ஆதலால் தேவர்களோட குளிர்காலம் முடிந்து வெயில் காலம் தொடங்குது. அதனால இந்த காலங்கள்ல சூரிய வழிபாடு செய்வதன் மூலமாக பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் மகர மாதம் என்று சொல்லுவார்கள். இந்த மாதத்துல சூரியன் மகரத்தில் இருக்கிறார். அதனால் மகர மாதத்தில் பெருமாள் வழிபாடு கைமேல் பல்வேறு விதமான செல்வ செழிப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். இது மட்டுமல்லாமல் இந்த மாதத்துலதான் தை அமாவாசை, தைப்பூசம் என்கின்ற சக்தி மிக்க இரண்டு பரிகார வழிபாடு தினங்களே வருகிறது. அது மட்டுமல்லாமல் ரத சப்தமி என்கின்ற சக்தி மிக்க சப்தமியும், தை மாதம் செவ்வாய்க்கிழமை தை வீரபத்திரரை வழிபட்டால் பகை விலகும், நவகிரக தோஷங்கள் விலகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், பங்காளி பிரச்சனைகள் தீரும். பாவம் போக்கும் சபலா ஏகாதசி வரக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். புத்திர ஏகாதசி என்று சொல்லக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வரக்கூடியது இந்த மாதம்தான். சாவித்திரி கௌரி விரதம் என்று சொல்லக்கூடிய சக்தி மிக்க விஷ்ணு பகவானுக்குரிய மார்க்கண்டேய மக மார்க்கண்டேயர் ஆயுள் அதிகரிக்குவதற்காக வழிபட்ட விரதமும் இந்த மாதம்தான். சோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க மாதத்துல என்ன வழிபாடுங்க தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத பதிவு செய்யறேன். ரெண்டு வழிபாடு தொடர்ந்து செய்யணும். ஒண்ணு சூரிய வழிபாடு, இன்னொன்னு வெள்ளிக்கிழமை வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாட்டை எளிய முறையில சித்தர்களின் வழிமுறையில எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக பதிவு செய்ய போறேன்.
தை Pongal அன்று சூரிய வழிபாடு செய்வோம், அது ஓகே, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம Pongal வச்சு சூரியனை வழிபடுவோம், அது நான் தனிப்பதிவா உங்களுக்கு அனுப்புறேன். அது இல்லாம தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சூரியன் நாள் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலையில செய்யக்கூடிய ஒரு பரிகார வழிபாடு, நீங்க வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி, அதுல ஒரு பெரிய அளவுல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதான் பதிவு செய்ய இருக்கின்றேன். தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு தட்டுல ஃபுல்லா கோதுமையை பரப்பி வச்சுட்டு சென்ட்ரல்ல ஒரு நெய்யில அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு பூரிய பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுட்டு, அதற்கப்புறம் பசு வரட்டி இருக்குல்ல, சாணத்துல சாணத்துல கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்து அந்த மஞ்சள்ல கொஞ்சோண்டு கோதுமையையும் போட்டு அதைய பிள்ளையாரா பிடிச்சு ஒரு வெத்தலையில புனுகு தடவி அதற்கு மேல பிள்ளையார வச்சு அந்த பிள்ளையாருக்கு சந்தனமும் குங்குமமும் வச்சு பக்கத்துல அருகம்புல்லை வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வைக்கிறவங்களுக்கு வேலை தொழில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், எதிரிகள் தொல்லையில் இருந்தால் சரியாகும், வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். வச்சுட்டு கற்பூரத்தை எடுத்து தீபாரதனை காமிச்சிட்டு, ஊதுபத்தியை எடுத்து தீபாரதனை காமிச்சிட்டு ஓம் சூரிய நாராயண நமோ நம என்று கிழக்கு திசையில இதை செய்யணும். வெட்ட வெளியில செய்யணும். வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல, மொட்டை மாடியில செய்யலாம், வீட்டு வாசல்ல செய்யலாம். சூரியன் உதிக்கக்கூடிய கிழக்கு திசையில இதைய வச்சு செஞ்சுட்டு சூரியனுக்கு கற்பூரம் ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் அந்த கோதுமையை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு, சூரியன் வந்தால் எப்படி காலையில் இருக்கக்கூடிய பணிகள்ல ஒரே நொடியில கா காணாம போகுமோ அதே போல இந்த வழிபாடு உங்க வேலை தொழில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் இப்படிங்கும் போது சரி செஞ்சு தரும், சத்தியமா செய்யும். சோ வச்சுட்டு சூரியனுக்கு கற்பூரமும் ஆரத்தையும் காமிச்சதுக்கு அப்புறம் அந்த கோதுமையை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணி கிழக்கு திசையில தூக்கி போடுங்க. பண்ணதுக்கு அப்புறம் அந்த காலை பிரசாதத்தையே உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு காலை உணவாக மாற்றி அந்த பூரியை சாப்பிட்டு விட வேண்டும். பசுஞ்சாணத்துல மஞ்சளை வச்சிருந்தது நல்லா கரைச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடிக்கு ஊற்றி வைத்து விடுங்கள். புரிஞ்சுதுங்களா? அதற்கப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தை மாதத்துல வரக்கூடிய நாலு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும் போது உங்க வேலை தொழில்ல ஒரு பெரிய மாற்றம் வருவதை கண்கூடாக பார்ப்பீங்க. இழந்த தொழிலை மீட்டெடுக்க முடியும், இழந்த பதவியை மீட்டெடுக்க முடியும், தொழில் இருக்கக்கூடிய துரோகத்தை அடிச்சு நொறுக்க முடியும். தொழில்ல உங்களை யாராவது ஏமாத்திட்டு போயிட்டாங்க, பார்ட்னர்ஷிப் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, பொருளை எடுத்துட்டு போயிட்டாங்கனாலும் அதற்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த தொழில் செய்யும் போது இழந்த செல்வங்கள் தேடி வரும் அப்படிங்கிறதான் இதோட ஐதீகமே. சோ இந்த வழிபாட்டை தை மாதத்துல வரக்கூடிய நான்கு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் செய்யுங்கள். செய்த பிறகு வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு பேப்பர்ல ஓம் சூரிய நாராயண நமோ நமன்னு இருபத்தி ஏழு முறை எழுதணும். அதற்கப்புறம் கோல்டன் சன்ரைஸ் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதணும். இதை பயன்படுத்துங்க. இத நாலு வாரம் முடிஞ்சிட்டு நாலாவது வாரத்துல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு போய் அஞ்சு கிலோ கோதுமையை தானம் தாருங்கள். அதை தருவதன் மூலமாக இந்த பரிகாரம் முழுமையாகும். இது பரிகாரத்திற்கு தனியாக பூஜை செஞ்சீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும். ஆனா வீட்டுல நீங்க செய்யும் போது இது எளிய வழிமுறையில் நீங்க செய்யலாம். இது இல்லாம இந்த வழிபாட்டுல வாய்ப்பு இருக்கிறவங்க கரும்பு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை செய்யப்பட்ட கரும்பு காமாட்சி அம்மன் விளக்கு வேண்டும் என்று நினைப்பவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பூஜை செஞ்சு நாங்களே அனுப்பி விடுவோம். அதையே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சோ இந்த வழிபாட்டை தை மாதத்துல கண்டிப்பாக செய்ய வேண்டிய வழிபாடுகள்ல மிக முக்கியம் அது. அடுத்தது என்ன வழிபாடு? தை மாதம் வெள்ளிக்கிழமை மகர வழிபாடு என்று சொல்லக்கூடிய அம்மன் வழிபாடு. தை மாதத்துல அம்மன் கோயில்ல ராகு கால நேரத்துல யார் ஒருவர் எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு குங்கும அர்ச்சனை செய்யறாங்களோ அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், உறவு கஷ்டங்கள் சரியாகும். சோ இப்பவும் நீங்க மதுரை திருச்சி சைட பக்கம் போனீங்கன்னு வைங்க, தை மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அம்மன் கோயில்ல அம்மனுக்கு முன்னாடி தண்ணியை தெளிச்சு சுத்தப்படுத்திட்டு அதுல ஒரு கோலத்தை போட்டு அதற்கு சென்டர்ல எலுமிச்சம்பழ தீபம் போட்டு அதற்கு பக்கத்துல ஒரு வெத்தலையில எலுமிச்சம்பழம் வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து கொண்டு வந்த பிரசாதத்தை அந்த தரையில எல்லாமே தண்ணி போட்டு தெளிச்சதுக்கு அப்புறம் அந்த உணவை பிரசாதத்தை அங்க வச்சுட்டு அந்த பிரசாதத்தையே எடுப்பாங்க. அதாவது மண் சோறு சாப்பிடுதல் இதை செய்வாங்க. அப்படி செஞ்சோம்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சரியாகும், ஸ்கின் அலர்ஜிகள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் பணம் கஷ்டம் நிச்சயமாக சரியாகும். சோ அப்பேற்பட்ட வழிபாட்டை இப்பவும் தொடர்ந்து காலங்காலமா செய்யறாங்க. இதை நான் சொல்லணும்ட்டு இல்ல, காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சோ தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமையில பெண்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சு முதல்ல எந்திரிச்ச உடனேயே வீட்டுக்கு வெளியே போய் கிழக்கு திசையில நாலு மணி நாலரை மணிக்கு விடி வெள்ளிங்கிற நட்சத்திரம் தெரியும். அந்த நட்சத்திரம் தான் சுக்கிர நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்தை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும், பணம் வேணும், செல்வ வேணும், அதிர்ஷ்டம் வேணும், வியாபாரம் வேணும், ஆரோக்கியம் வேணுமா, திருமணம் நடக்கணும் அப்படின்னு என்ன வேண்டுதலோ அந்த நட்சத்திரத்தை பார்த்து கையேந்தி மனதார வேண்டிட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து எண்ணெய் தேய்ச்சு பெண்கள் குளிக்கணும், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சு குளிக்கணும். குளிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல வாசல்ல கோலம் போட்டுட்டு ஒரு கையளவு ஏதோ ஒரு தானியத்தை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில அந்த தானியத்தை வீசிடணும். அதற்கப்புறம் காலையில வந்து உங்க வீட்டுல பாசிப்பருப்பு பாயாசத்தை செஞ்சு பூஜை ரூம்ல சாமிக்கு வச்சுட்டு அந்த பாயாசத்தை கொஞ்சம் எடுத்துட்டு ராகு கால நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயில்ல போய் இந்த ராகு கால பூஜையை செய்யலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே உங்க வீட்டுல ஒரு மேடை வச்சு, அதாவது ஒரு நாற்கா ஒரு முக்காலியை போட்டு ஒரு பகலையை போட்டு அதை சுத்தப்படுத்திட்டு அதுல கோலம் போட்டு அதற்கு மேல எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு ஒரு வெத்தலையில எலுமிச்சம்பழம் வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணணும். பிரசாதத்தை பாசிப்பருப்பு பிரசாதத்தை வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இந்த பிரசாதத்தை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். ராகு கால நேரத்துல செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க காலையில விடியற் காலையிலேயே நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் உங்க வீட்டுல உப்பு இருக்குல்ல, உப்புக்குள்ள ஒரு அஞ்சு ரூபாய் காசு அல்லது உங்க ஊர்ல என்ன காசு இருக்கோ அந்த காசை எடுத்து நல்லா வேண்டிட்டு, எங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும், சுக்கர கடாட்சம் பெருகணும், எங்க வீட்டுல செல்வம் வந்து குவியணும், உப்பு ஜாடியில உப்பு வச்சிருக்கக்கூடிய ஜாடியில போய் அந்த அஞ்சு ரூபாய் காசை போட்டுருங்க. சோ இதை பண்ணினதுக்கு அப்புறம் இரவு படுக்க போகும்போது கண்டிப்பாக தை மாதம் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டியது உங்க சமையல் அறையை சுத்தமா இருக்கணும். இரவு சு போகும்போது ஒரு அழுக்கு பாத்திரமும் இருக்கக்கூடாது. எல்லா பாத்திரத்தையும் சுத்தப்படுத்திட்டு ஒரு கோலம் ஸ்ரீ அக்ஷயா அப்படின்னு ஒரு கோலத்துல அரிசி மாவை கலந்து அக்ஷயான்னு போட்டுட்டு மனதார அன்னலட்சுமி வேண்டிட்டு போய் உறங்கணும். ஸோ இதையே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தை மாதத்துல பண்ணுனா ஒரு பெண் இதை செய்தால் அந்த குடும்பத்துல எப்பேற்பட்ட தரித்திரம் இருந்தாலும், பணத்தடை இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், உறவுகள் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், சரியாகும், சரியாகியே தீரும். ஸோ இந்த அற்புதமான விஷயத்தை பயன்படுத்திக்கங்க. கூடவே இது வந்து மகர மாசம். மகரம்னாவே மகாலட்சுமிக்குரிய பெருமாளுக்குரியது. ஸோ மகர மாசத்துல லட்சுமியை கொண்டாடணும். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கனகதாரா சோஸ்திரத்தையும் மகாலட்சுமி அஷ்டகத்தையும் மனமுருகி பாடுங்க. அதாவது நீங்க பாடும் பொழுதே, மந்திரத்தை சொல்லும் பொழுதே உங்களுக்கு முன்னாடி அந்த மகாலட்சுமி வந்து அப்படியே செல்வத்தை லட்ச லட்சமா கோடி கோடியா வாரி வழங்கணும். அப்படி மனதுல வச்சுக்கிட்டு வாரி வழங்குற வழங்குவாங்க. அந்த மந்திரத்தை சொல்லி இந்த பரிகார பூஜையை நீங்க செய்யலாம். சோ இதையே ஒவ்வொரு பெண்களும் இதை செய்யுங்க. ஆண்களும் செய்யலாம். பெண்கள் செய்வது உடனே அங்க குடும்பத்துக்கு வந்து ரிசல்ட்டை ஏற்படுத்தி தரும். இதோட வாய்ப்பு இருந்தா குத்து விளக்கு பூஜையையோ மகாலட்சுமி குபேர பூஜையையோ அல்லது உப்பு விளக்கு பூஜையையோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்யுங்க, நிச்சயமா நிச்சயமா நல்லது நடக்கும். அடுத்தது சக்தி மிக்க தை மாதத்துல கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு என்னன்னா தைப்பூச வழிபாடு. ஆமாங்க, தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை தைப்பூசம் என்று சொல்வார்கள். இந்த உலகத்துல சித்தர்களுக்கு அதிகமாக ஞானம் கிடைத்தது, சித்தர்களுக்கு இறைவன் காட்சி கொடுத்தது, சித்தர்கள் ஜோதியோட கலந்தது, சித்தர்கள் இந்த உலகத்துக்கு நற்சொற்களை வெளிப்படுத்தியது அத்தனையுமே என்னைக்கு நாம் தைப்பூசம் தான். சோ தைப்பூசத்திற்கு காரணம் வந்து பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த பூமியில சக்தி ரகசியங்களை வெளிப்படுத்திய நாள். அந்த சக்தி ரச ரகசியங்களை வெளிப்படுத்திய நாள்ல குரு வழிபாடுகள் செய்யறவங்களுக்கு கோடி செல்வங்கள் தேடி வரும். ஸோ தைப்பூசத்தன்று தயவு செஞ்சு அசைவ உணவை சாப்பிடாதீங்க. தைப்பூசத்தன்று ஏதோ ஒரு குருமார்களை சந்திங்க, ஒரு ஜீவ சமாதிக்கு போங்க. தைப்பூசத்தன்று அன்னதானங்களை தருவது ரொம்ப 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 நல்லது. தைப்பூசத்தன்று ஆஹ் உணவு எடுக்காம சந்திரனோட ஆகர்ஷணத்தை உங்க உடல் முழுவதும் பரப்பி விடுறது உங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். என் வாழ்க்கையில தைப்பூசத்தன்று தான் என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமே ஏற்பட்டு நான் ஆன்மீக பாதைக்குள்ளேயே வந்தேன். அதற்கு முன்னாடி வரைக்கும் ஆன்மீகத்துல வழிபாடுகள் இருக்குமே தவிர பாதைக்குள்ள வரல. ஆன்மீக பாதைக்கு எனக்கு கதவுகள் திறந்தது வடலூர் வள்ளல் பெருமானார் ஆலயத்துல தைப்பூசத்தன்னைக்கு இருப்பேன். இருந்த அன்னைக்கு தைப்பூசத்தன்று எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய மாற்றம் தான் என் வாழ்க்கையே ஒளிரூட்டியது, மலர்ச்சி செய்தது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை எனக்கு வள்ளல் பெருமானாரும் சித்தர்களும் தான் வழங்கினாங்க. ஸோ அப்பேற்பட்ட தைப்பூசத்தை அனைவருமே பயன்படுத்திக்கங்க. இந்த ஆண்டு வந்து தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு சக்தி மிக்கது, அதனால மிஸ் பண்ணாம பண்ணுங்க. கூடவே தைப்பூசத்தை அன்னைக்கு வந்து வேல் வழிபாடு, வேல் பூஜை செய்வது மிக மிக முக்கியம். ஏன்னு கேட்கிறீங்களா? அன்றைய நாள் தான் முருக பகவானுக்கு அவங்க தாயான சக்தி தெய்வம் வேலையே கையில கொடுத்தாங்க. ஸோ தைப்பூசம் பழனியில கோலாகலமாக நடக்கும். அதை விட மிக முக்கியம், தைப்பூசத்தப்ப வேலை கையில வச்சு நீங்க முருகனுக்குரிய மந்திரங்களை ஜபம் செய்வதும் முருகனுக்குரிய பூஜைகளை செய்வதும் மந்திரத்தை மனதார சொல்லுவதும் நல்லது. என்ன மந்திரங்க குருஜி சொல்லணும் அப்படின்னா, முருகனின் மூல மந்திரத்தை நீங்கள் ஏற்றினால் காலனே காணாமல் போவான் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த முழு முருகனின் மூல மந்திரம் ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் ஷௌம் நமக. இந்த மந்திரம் முருகனின் மூல மந்திரம். மூலமதை ஏத்தி விடு, காலன் காணாமல் போயிடுவாங்க, யமனே ஓடிடுவாராமா. இந்த மூல மந்திரத்தை தைப்பூசத்தன்று எத்தனை முறை ஜபம் செய்ய முடியுமோ அத்தனை முறை ஜபம் செய்யுங்கள். சித்தர்கள் காட்சி தருவார்கள். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகள் வெளிப்படும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரெயினோடது, செல்லோடது, அணுக்களோடது அத்தனையோட பிரதிபலிப்பே முருகன் வேல் தான். ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி வந்து மேல் நோக்கி உங்களை நகர்த்தும். அப்படி மேல் நோக்கி நகர்த்தும் போது என்னங்க குருஜி ஆகும்னு கேட்டீங்கன்னா, நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், நல்லதை சிந்திப்பீங்க, நல்லவங்க மட்டும்தான் உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. நீங்க செய்யறதன் மூலமா நாலு பேருக்கு நல்லது நடக்கும். ஸோ அத்தனை சக்தி மிக்க ஒரு நன்னாள் தான் தைப்பூசமே. ஸோ தைப்பூசத்தன்று நீங்க குரு வழிபாடுகள் செய்யுங்க, குரு பூஜை செய்யுங்க. வீட்டுல முழுவதும் ஜோதி இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். அன்றைய தினத்துல வந்து உங்க குருவை சந்திக்கும் போது குருவுக்கு பரிசுகள் கொடுங்க. ஒரு முருகன் வேல் கண்டிப்பா அதற்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டு முருகன் வேலை கையில வச்சு நான் சொன்ன மூல மந்திரத்தை சொல்லலாம். அதற்கப்புறம் வேலும் மயிலும் துணை என்று பாம்பன் சுவாமிகளை அருளிய இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும்.
சோ இதை எல்லாமே தைப்பூசத்துக்கு பண்ணுங்க. அதற்கப்புறம் தை மாதத்துல மிக பெரும் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பரிகார வழிபாடு நீத்தார் கடன் சொல்லக்கூடிய தை அமாவாசை. தை அமாவாசைக்கு இந்த பிரபஞ்சத்துல பல அற்புதங்கள் நடந்திருக்குது. அபிராமி பட்டருக்கு அம்மன் காட்சி கொடுத்த நாளும் அந்த நாள் தான். அந்த அன்றைய நாள்ல அபிராமி அந்தாதியை நாம சொல்லுவதும், அன்றைய நாள்ல முன்னோர்களுக்கு திதி தருவதும், அன்றைய நாள்ல அன்னதானங்களை செய்வதும், அன்றைய நாள்ல உங்க வீட்டுல வந்து படையல் போட்டு உங்க முன்னோர்களுக்கு பூஜை செய்வதும் மிக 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 முக்கியம். ஏன்னா முன்னோர்கள் ஆசி இல்லாம நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கவே கிடைக்காது. முன்னோர்கள் ஆசி இல்லாம முன்னோ முன்னேற்றமே கிடைக்காது. சோ முன்னோர்கள் ஆசையை கிடைக்க, முன்னேற்றங்கள் கிடைக்க தை அமாவாசையை என்று படையல் போட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுங்க. கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில என்னென்ன மந்திரங்கள் இருக்கோ அத்தனை மந்திரத்தையும் ஒரு முறை சொல்லுங்கள். சொல்லி பறவைகளுக்கு உயிரினங்களுக்கு உணவு போடுங்க. அதன் மூலமா உங்க வாழ்க்கையில வளர்ச்சி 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 கிடைத்து கொண்டே இருக்கும். அதை மனதார செய்யுங்க. அதற்கப்புறம் தை மாதத்துல வரும் செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்திரர் வழிபாடு, ஊர்காவல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. வீரபத்திரரை வந்து தை மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று உங்க ஊர்ல எங்க வீரபத்திரர் கோயில் இருக்கோ அந்த வீரபத்திரர் கோயிலுக்கு போயிட்டு சக்கரை Pongal வச்சு வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை விலகும். உங்க குடும்பத்துல யாருக்காவது வந்து நவகிரக தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் விலகும். வீரபத்திரர் வழிபாடு வீரம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். உங்களுக்கு முன்னாடி யாரு வந்து எதிர்த்து நின்று உங்களை தப்பா எதையும் கைட் பண்ணாத மாதிரி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. ஸோ இந்த சக்தி மிக்க வழிபாடுகள் எல்லாத்தையுமே நீங்க செய்யுங்க. தை மாதத்துல முருகன் வழிபாடையும் பெருமாள் வழிபாடையும் சூரிய வழிபாட்டையும் செய்கிறவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதுதான் நம்மளுக்கு இதுவரைக்கும் வழி கிடைக்காட்டியும் இந்த பரிகாரத்தை தை மாதத்துல செஞ்சீங்கன்னா வழி கிடைக்கும், வலிமை கிடைக்கும், வளம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், தனம் கிடைக்கும், செல்வ செழிப்பான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அத்தனை விதமான வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும் என பிரார்த்திக்கிறேன். நான் இதுல நாலஞ்சு பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு பரிகாரத்தையாவது விடாம தை மாதத்துல செய்யுங்க. நிச்சயமா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. எந்த பரிகார வழிபாட்டை நீங்க செய்ய போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத ஆன்மீக பதிவுல உங்களை சந்திக்கின்ற இந்த வரக்கூடிய தை மாதத்துல உங்களுக்கு செல்வங்கள் கோடி கோடியாய் வந்து குவிய வேண்டுமென மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். தை மாதத்துல தைப்பூசத்தன்று சத்தியநாராயண பூஜையை சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாங்க, நேரடியா என்னுடன் சேர்ந்து தைப்பூசத்தை கொண்டாடி குருவருளையும் திருவுருளையும் செல்வ செழிப்பையும் பெறுவோம். அனைவருக்கும் தை மாத நல்வாழ்த்துக்கள், Pongal நல்வாழ்த்துக்கள். இனி வரக்கூடிய காலம் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.